வணக்கம் அன்பு மக்களே. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியில் சூரிய பகவானின் பெயர்ச்சி இருக்கிறது. இந்த பெயர்ச்சியில் மகரம், கும்பம், மீனம் ஆகிய இந்த மூணு ராசி வாரியான சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசியில் சூரியன் பெயர்ச்சி நவம்பர் 16 அன்று நடைபெறுகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்புகள் யாரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சாரம் நவம்பர் 16, 2024 அன்று காலை 7:16 நேரத்துக்கு நடைபெறுகிறது. பொதுவாக சூரியன் ஆற்றலின் முக்கிய ஆதாரமாக இருக்கிறார் மற்றும் மீதமுள்ள 8 கிரகங்களில் இவர் முதன்மையான கிரகமாகவும் முக்கியமான கிரகமாகவும் செயல்படுகிறார். பொதுவாக பிரபஞ்சத்தில் சூரியன் இல்லாமல் எந்த ஜீவராசியின் வாழ்க்கைக்கும் சாத்தியமில்லை. இவர் ஆண்பால் இயல்புடையவர் மற்றும் சிக்கலான பணிகளை கையாள்வதில் தைரியமாக உறுதியாக முன்னின்று செயல்படுவார். தலைமைத்துவ குணங்கள் சூரியனால் நிர்வகிக்கப்படுகின்றன. ஒருவரின் ஜாதகத்தில் மேஷம் அல்லது சிம்மத்தில் வலுவான சூரிய பகவானின் ஆளுமையை கொண்ட ராசிகள் தங்கள் தொழில், அதிக பணம், உறவில் மகிழ்ச்சி, தந்தையின் போதிய ஆதரவை பெறுதல் போன்ற அனைத்து நன்மைகளையும் அனுபவிப்பார்கள். மேற்கூறிய மூணு ராசிகளில் மகரம், கும்பம், மீனம் ஆகிய மூணு ராசிகளில் சூரியனுடைய பயிற்சியில் உருவாகும் சாதக பாதக பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மகரம் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கும் போது சூரிய பகவான் 8ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் 11ஆம் வீட்டில் அமர்கிறார். 8ஆம் வீடு என்பது மகரத்திற்கு 8ஆம் வீட்டின் அதிபதியாக சூரியன் இருக்கிறார். அவர் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். அந்த இடம் அவங்களுக்கு 11ஆம் வீடாக அமர்கிறது. இந்த நிலைப்படுத்துதல் இவர்களுக்கு எதிர்பாராத பலன்களை தரும். அதாவது பரம்பரை மற்றும் காப்பீட்டு ஆதாயங்கள் இவர்கள் முன் உருவாகும் தடைகளை கடக்க இவர்களை அனுமதிக்கிறார். அதற்குண்டான தைரியத்தையும் வழிகளையும் இவர் மகர ராசி மக்களுக்கு நலமாக தந்து அவர்களை முன்னேற்றச் செய்கிறார். மகர ராசி மக்கள் தங்கள் தொழிலில் நம்பிக்கையின் உணர்வை தூண்டும் விதத்தில் செயல்பட்டு புதிய வேலைவாய்ப்புகளை பெற்று அதனால் லாபத்தை அடையலாம். வணிக வியாபாரி உரிமையாளர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இவர்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியையும் எதிர்பாராத வெகுமதிகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். பொருளாதார நிதி ரீதியாக கூடுதல் ஊக்கத்தொகையிலிருந்து இவர்கள் பயனடைவார்கள். இதனால் இவர்கள் நல்லதொரு சேமிப்பு அடைந்து உயர்வார்கள். தனிப்பட்ட அளவில் மகர ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லதொரு வலுவான உறவையும் அன்பையும் பரஸ்பர புரிதலையும் உருவாக்கி அனுபவித்து மகிழ்வார்கள். இது மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே நேரத்தில் இவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் இவர்கள் நல்ல ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் பெற்று நலமாக திடகாத்திரத்துடன் வாழ்வார்கள். இதனால் இவருடைய ஒட்டுமொத்த உடற்தகுதிக்கு இந்த ஆரோக்கியம் பங்களிக்கும். சனிக்கிழமைகளிலும் திங்கட்கிழமைகளிலும் சிவா விஷ்ணு கோயில் சென்று அவர்களை வணங்கி அவர்களது நாமத்தை உச்சரிப்பது நலமாக இருக்கும். கும்பம். கும்பராசிக்கு சூரியன் விருச்சிகராசி சஞ்சரிக்கும் போது கும்பராசிக்கு 7ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் 10ஆம் வீட்டில் அமர்கிறார். 10ஆம் வீடு என்பது இவருடைய கர்மஸ்தானமாக இருக்கிறது, தொழில்ஸ்தானமாக இருக்கிறது. இதன் விளைவாக இவர்கள் புதிய நட்பையும் சங்கங்களையும் வளர்த்துக்கொள்ள அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பதை இவர்கள் முயற்சியுடன் செயல்படுத்துவார்கள். அதனால் இவர்கள் நல்லதொரு ஆதாயத்தை அடையக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்களுக்கு குறிப்பிடத்தக்க நீண்ட தூர பயணமும் இந்த நேரத்தில் கிடைக்கும். அடிப்படையில் இவர்களின் தொழிலில் இந்த காலகட்டம் வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகளையும் வேலையில் தங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவையும் பெற்று நலமாக முன்னேறுவார்கள். இவர்கள் ஒரு வணிக உரிமையாளராக இருந்தால் திறமையான மற்றும் லாபகரமான தொழில் செய்து அதை மற்றவர்களுக்கு முன் நிரூபிப்பார்கள். புதிய பங்கு கூட்டாண்மையில் இவர்கள் நுழையக்கூடிய சூழலும் இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக இவர்களது சேமிப்பில் அதிகரிப்பு இருக்கும் மற்றும் நீண்டகால நிதி வைப்புத் தொகையை இவர்கள் செய்து அனுபவிப்பார்கள். மேலும் செல்வத்தின் மேம்பட்ட திரட்சியுடன் வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழல் கும்பராசி மக்களுக்கு இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் தங்கள் வாழ்க்கை துணையை நெருங்கிய நண்பராக பார்க்க இவர்கள் தொடங்குவார்கள். இதனால் தம்பதிகள் இருவருக்கும் இடையே வலுவான உறவை வளர்த்து நலமாக மகிழ்ந்து வாழ்வார்கள். இதனால் இவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல உடல்நலம் தகுதியை அனுபவிப்பார்கள். மகிழ்ச்சி அதிகம் மிதமிஞ்சி இவருடைய மனதில் குடிகொண்டிருப்பதால் நல்ல ஆரோக்கியத்துடன் ஆற்றல் மனதில் அதிகரிப்பு காரணமாக நலமாக வாழ்வார்கள். சனிக்கிழமைகளில் இவர்கள் முடிந்தவரை ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு இந்த சூரியன் சஞ்சாரத்தின் போது மீனராசிக்கு 6ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் 9ஆம் வீட்டில் அமர்கிறார். இதன் விளைவாக இவரின் ஆன்மீக நோக்கங்களுக்காக இவர்கள் தங்கள் குடும்பத்துடன் சில ஆன்மீக இடங்களுக்கு பயணம் செய்வதை அதற்குண்டான வழிகளை தேடி திட்டமிடுவார்கள். மேலும் இந்த முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். மீனராசி மக்கள் தங்கள் தொழிலை பொறுத்தவரை நல்ல அதிர்ஷ்டத்தை அனுபவிப்பார்கள். தங்கள் முயற்சிகள் வெற்றி பெறுவதற்குண்டான சூழலும் கூடுதல் வாய்ப்புகளையும் பெற்று நலமாக வாழ்வார்கள். மீனராசி மக்கள் வணிகத்தில் இருந்தால் இவரின் செயல்பாடுகளை நிர்வகிப்பதற்கு நீண்ட தூர பயணங்கள் உருவாகி இருந்தாலும் மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. இதனால் அதிக லாபத்திற்கு வழிவகுக்கும். பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் ஆதாயங்கள் மற்றும் செலவுகள் இரண்டையும் சந்திக்க நேரிடும். ஆகவே செலவுகளில் சற்று கவனமாக திட்டமிடல் அவசியமாகிறது. தனிப்பட்ட அளவில் உங்கள் வாழ்க்கை துணையின் மீதான உங்கள் உண்மையான உணர்வுகள் உங்கள் உறவை மேம்படுத்தி குடும்பம் நலமாக வாழ வைக்கும். உங்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் நல்ல உடற்தகுதியை பராமரிக்கவும் குறிப்பிடத்தக்க உடல்நல பிரச்சனைகள் ஏதுமின்றி நலமாக வாழ்வதற்குண்டான சூழலை சூரியன் உங்களுக்கு தருவார் என்று நம்பலாம். முடிந்தவரை வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்குதல் உங்களுக்கு நலமாக இருக்கும். முடியாதவர்கள் உங்களுடைய ஆசிரியரை, அதாவது தொழில் கற்றுத்தந்த குருவை வணங்கி அவர்களது பாதம் தொட்டு ஆசி பெறுங்கள். யாவும் நலமாகும். பொதுவாக விருச்சிகத்தில் சூரியன் பயிற்சி நவம்பர் 16, 2024 அன்று காலை 7:16 நேரத்திற்கு நடைபெறுகிறது. சூரியன் சுயசார்பு, உயிர், ஈகோ, அதிகாரம் மற்றும் ஒட்டுமொத்த உயிர் சக்தி ஆகியவற்றை குறிக்கிறார். இவர் ஆன்மாவின் சாரமாக கருதப்படுகிறார் மற்றும் ஒருவர் நம்பிக்கை, ஆரோக்கியம் மற்றும் தலைமை பண்புகளை இவர் நிர்வகிக்கிறார். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும்போது மேற்கூறிய ராசி மக்கள் உயர்ந்த உணர்ச்சி தீவிரம், ஆர்வம் மற்றும் மாற்றத்துக்கான விருப்பத்தை அனுபவித்து மகிழ்வார்கள். விருச்சிகம் என்பது செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் ராசி கட்டத்தின் 8வது ராசியாகும். இவர் மாற்றம், தீவிரம், பேரார்வம் மற்றும் ஆழ்ந்த உணர்ச்சித்தன்மை ஆகியவற்றின் தொடர்பு உடையவராக செவ்வாய் இருக்கிறார். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை வணங்குவோம். வணக்கம், நன்றி.